என்னதான் புதுசா மளிகை கடை திறக்கிறதுல பழனிக்கு விருப்பம் இல்லாம இருந்திருந்தாலும் தன்னோட கடை திறப்பு விழாக்கு எல்லாருமே வரணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ற பழனி வந்துட்டு இந்த முத்துவேல் கையாலேயே கடை திறப்பு விழாக்கான பத்திரிகையை கதிராஜ் கையில கொடுக்க வச்சது உங்களுக்கும் பிடிச்சிருச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். பழனி இப்ப சொந்தமா மளிகை கடை வைக்க போறாருன்னு தெரிஞ்ச உடனே சரவணன் கடையில வச்சு பழனியை வந்து ரொம்பவே பாராட்டி பேசிக்கிட்டு இருக்கிறாரு. இன்னொரு பக்கம் பாண்டியனுமே வந்து பழனி கிட்ட இப்பதான் வாழ்க்கையில நீ முதப்படி எடுத்து வச்சிருக்கிற, இனிமேல் இப்படியே படிப்படியா முன்னேறி போய்கிட்டே இருக்கணும், நீ எது பண்ணாலும் கண்டிப்பா நல்லதா தான் நடக்கும், நீ யாருக்கு இது வரைக்கும் துரோகம் நினைச்சது இல்ல, உன்னோட நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லதா தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிட்ட பாண்டியனுமே பழனியை பாராட்டிட்டு இருக்கிறாரு. இங்கிட்ட நடக்கிறதெல்லாம் பொறுமையா வேடிக்கை பார்த்துட்டு இருந்த தங்கமயில் வந்துட்டு இந்த பாண்டியன் எப்படா கிளம்புவாரு, சரவணன் பிடிச்சி திட்டலாம்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க போல. கரெக்டா பாண்டியனுமே வந்துட்டு நான் வெளியே போறேன் சரவணா, கொஞ்ச நேரம் கடையை பாத்துக்கோ, நான் வேலையை முடிச்சு வந்துறேன், அது வரைக்கும் கடையிலேயே இரு அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் கடையில விட்டுட்டு இவர் வெளியே கிளம்பிடுறாரு. பாண்டியன் வெளியே கிளம்புன உடனே சரவணன் பிடிச்சி தங்கமயில் வந்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏமாமா இத்தனை வருஷமா பழனி சித்தப்பா உங்க கூட தானே இருந்தாரு, இப்ப அவருக்குன்னு சொந்தமா அவரோட அன்னைக்கெல்லாம் சேர்ந்து அவருக்கு கடை வச்சு கொடுத்துட்டாங்க. இப்ப கதிர் என்னடானா கதிருக்குன்னு சொந்தமா டிராவல்ஸும் வந்துருச்சு. இனிமேல் கதிர்ராஜ் அவங்களோட வாழ்க்கையை அவங்க பாத்துக்குவாங்க. செந்திலுக்கு அவங்க அப்பா வந்து கவர்மெண்ட் வேலையை வாங்கி கொடுத்துட்டாரு. அது இருந்த சொத்தை வித்து ரெண்டு பசங்களுக்கு செட்டில் பண்ணி விட்டாரு. இனிமேல் ராஜிக்கோ மீனாக்கோ எந்த பிரச்சனையுமே இல்ல. வீட்டுல சும்மா சுத்தி இருந்த சோனியாவுக்கு கூட இப்ப சொந்தமா மளிகை கடை வந்துருச்சு. இனிமேல் அவங்களும் அவங்க வாழ்க்கையை நினைச்சு கவலைப்பட வேண்டிய அவசியமே இருக்காது. இந்த பாண்டியன் வீட்டுல ஏமாளியா இருக்கிறது நீங்க மட்டும்தான். அது உங்களுக்கு புரியுதா இல்லையா? உங்களுக்கு வேணுங்கிறத நீங்களும் கேட்க மாட்டீங்க, என்னையுமே கேட்க விட மாட்டீங்க. நீங்க அமைதியா இருக்கிற ஒரே காரணத்துக்காக தான் உங்க அப்பா வந்துட்டு உங்களுக்கு எதுவுமே செய்ய மாட்டாரு, மத்த பசங்களுக்கு எல்லாமே செய்யறாரு. இந்த செந்தில் தம்பி எல்லாம் பாத்தீங்களா, அவருக்கு என்ன வேணுங்கிறத அடம்பிடிச்சு கேட்டு வாங்கிக்கிறாரு. கதிர் அமைதியா இருந்தே எல்லா காரியத்தையும் சாதிச்சிடுறாரு. ஆனா நீங்க தான் இந்த வீட்டுல ஏமாளியாவே இருக்கீங்க. உங்க அப்பா உங்களுக்கு இருந்தா இது வரைக்கும் எதுவுமே செய்யவே இல்ல. இருந்த சொத்தையுமே வித்து அவங்களோட பசங்களுக்கு எல்லாம் பிரிச்சு கொடுத்துட்டாரு. ஆனா உங்களுக்குன்னு எதுவுமே கிடைக்காம போயிருச்சு. இப்போ உங்க கூட சும்மா சுத்தி இருந்த பழனி சித்தப்பா கூட அவரோட அன்னைங்க எல்லாம் சேர்ந்து இப்ப மளிகை கடை வச்சு கொடுத்துட்டாங்க. இப்ப இந்த பாண்டியன் வீட்டுல இருக்க எல்லாருக்குமே சொந்தமா ஏதோ ஒரு தொழில்னு ஒண்ணு இருக்கு. உங்களுக்கு தான் நம்ம எதுவுமே இல்ல, உங்களுக்கு அது புரியலையா அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் சரவணன் கேக்குறாங்க. ஏற்கனவே வயசு விஷயத்துல டென்ஷனா இருந்த சரவணன் வந்துட்டு தங்கமயில அட்வைஸ் பண்ற அளவுக்கு நம்ம ஆயிட்டோமா அப்படின்னு சொல்லி சரவணனோட கோபம் ரொம்பவே அதிகமாயிருது. இப்ப என்ன என்ன ஏமாளின்னு சொல்றியா? நான் ஏமாளியாவே இருந்துட்டு போறேன், ஏமாளியா இருக்கிறதுல எந்த தப்புமே இல்ல, பொய் சொல்றதும் திருடுறதுதான் தப்பு, இது ஒண்ணும் தப்பு இல்ல அப்படின்னு சொல்லி சரவணன் பேசிட்டு இருக்கிறாரு. நான் என்ன மாமா திருட்டுத்தனம் பண்ணேன், எதுக்காக என்னைய குத்தி காமிக்கிற மாதிரி பேசுறீங்க அப்படின்னு சொல்லி தங்கமயில் கேக்குறாங்க. ஆமா நான் உங்ககிட்ட ஆதார் கார்டு கேட்டு எவ்வளவு நாள் ஆச்சு, இப்ப வரைக்கும் அந்த ஆதார் கார்டை கொடுக்காம ஏதோ ஒரு திருட்டுத்தனம் பண்ணி மறைச்சிக்கிட்டே தானே இருக்கிற, உன் சைடு நியாயம் இருந்துச்சுன்னா ஆதார் கார்டை என் கையில கொடுத்துற வேண்டியதானே அப்படின்னு சொல்லி சரவணன் கேட்க ஆரம்பிக்கிறாரு. இவர்கிட்ட இதுக்கு மேல நின்று பேசிக்கிட்டு இருந்தா நம்ம சிக்கிக்கும் அப்படின்னு சொல்லி யோசிக்கிற தங்கமயில் வந்துட்டு உங்ககிட்ட பேசினாலே பிரச்சனையா தான் வருது, நான் அதுக்கு வீடு கிளம்பி போய் வீட்டுல இருக்க வேலையாவது பாப்பேன் அப்படின்னு சொல்லி தங்கமயில் கடையில இருந்து கிளம்பிடுறாங்க. தங்கமயில் கடையில இருந்து கிளம்புனதுமே மாணிக்க கடையில வந்து கல்லால உட்காந்துக்கிறாரு. தங்கமயில் கிட்ட தான் ஆதார் கார்டை வாங்க முடியல, மாணிக்கத்துக்கிட்டே பேசி வாங்கிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் வந்து எப்படி ஒரு வழியா மாணிக்கத்தை ஏமாத்தி தங்கமயிலோட ஆதார் கார்டை மாணிக்கம் கையில இருந்து வாங்கிடுறாரு. ஆதார் கார்டை வாங்கி பார்த்ததுமே சரவணனுக்கு வந்துட்டு தங்கமயிலுக்கு நம்மளை விட ரெண்டு வயசு கூட அப்படிங்கிற விஷயமும் தெரிய வந்துருது. இங்க வீட்டுக்கு போன தங்கமயில் வந்துட்டு வீட்டுல எல்லா வேலையுமே முடிச்சிட்டு சரவணன் மாமாக்கு இப்ப கோவம் குறைஞ்சிருக்கும், இதுக்கு மேல நம்ம கிட்ட எந்த கேள்வியும் கேட்க மாட்டாரு அப்படிங்கிற நம்பிக்கையில கடைக்கு வந்துடுறாங்க. தங்கமயில் எப்படா வருவாங்க அப்படின்னு சொல்லி காத்துக்கிட்டு இருந்த சரவணன் வந்துட்டு தங்கமயில் கடைக்கு வந்ததுமே வா தங்கமயில் நம்ம ரெண்டு பேரும் வெளியே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வண்டியில கூப்பிட்டு போறாரு. உண்மையிலேயே சரவணன் சந்தோஷமா நம்ம எங்கேயோ வெளியே தான் சுத்தி பார்க்க கூப்பிட்டு போறாரு அப்படிங்கிற நம்பிக்கையில தங்கமயில வந்து சந்தோஷமா சரவணன் கூட கிளம்பி வெளியே வராங்க. தங்கமயில வெளியே கூட்டிட்டு போற சரவணன் வந்துட்டு ஒரு இடத்துல பைக்கை நிப்பாட்டி இப்பயாவது உண்மையா சொல்ல தங்கமயில உன்னோட ஆதார் கார்டு எங்க இருக்கு, உண்மையிலேயே ஆதார் கார்டு தொலைஞ்சு போயிருச்சா இல்ல மறைச்சு வச்சுட்டு எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி கேக்குறாரு.
அந்த ஆதார் கார்டு மேல உங்களுக்கு ஏன் மாமா இவ்வளவு சந்தேகம் வருது? நான் தான் சொல்றேன், எங்க வச்சேன்னு தெரியல, மறந்துட்டேன், நான் கிடைச்சிருச்சுன்னா கூடிய சீக்கிரமே எடுத்து கொடுத்துருவேன், ஏமாமா என்னை போட்டு இப்படி டார்ச்சர் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு தங்கமேல எந்த ஒரு தப்புமே பண்ணாத மாதிரி பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. தங்கமேல் இப்படி பேசிட்டு இருக்கிறப்ப பாக்கெட்ல இருந்து தங்கமேலோட ஆதார் கார்டு எடுக்கிற சரவணன் வந்துட்டு இப்ப இதுக்கு என்ன தங்கமேல் பதில் சொல்ல போற, உனக்கு என்னை விட ரெண்டு வயசு கூட தானே, இந்த ப்ரூஃப் பாரு அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறாரு. ரொம்பவே தெளிவா பேசுறதா நினைச்சுக்கிட்டு தங்கமேல் வந்துட்டு இது என்னோட ஆதார் கார்டே கிடையாது, இது யாரும் உங்ககிட்ட கொடுத்தது, நீங்களாம் பொய்யா ஒரு டாக்குமெண்ட் ரெடி பண்ணி வந்து என்கிட்ட காமிச்சிட்டு இருக்கீங்க, என்னோட ஆதார் கார்டு எங்க அப்பா கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவசரப்பட்டு தங்கமேல் வந்து வார்த்தையை விட்டுறாங்க. அப்பதான் சரவணன் வந்து தங்கமேல் கிட்ட இந்த ஆதார் கார்டு ஒண்ணு நானா ரெடி பண்ணல, இது நான் உங்க அப்பா கிட்ட இருந்து வாங்கினதான், உன்னோட ஆதார் கார்டு உங்க அப்பா கிட்ட தானே இருந்துச்சு, உங்க அப்பா கையில இருந்து வாங்கின ஆதார் கார்டு தான் இது, இப்ப இதுக்கு என்ன பதில் சொல்ல போற அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் கேக்குறாரு. பதில் எதுவுமே பேசாம தங்கமேல் முடிச்சுட்டு நிக்கிறாங்க. என்னைய விட உனக்கு மூணு வயசு கூட, எனக்கு வயசு கூடங்கிறதெல்லாம் கூட இப்ப பிரச்சனை இல்ல, எதுக்காக அந்த உண்மையெல்லாம் மறைச்ச அப்படின்னு சொல்லி சரவணன் கேக்குறாரு. வழக்கம் போல வாயை விட்டு சிக்கிற தங்கமேல் வந்துட்டு இந்த தடவையுமே சிக்கிக்கிறாங்க. உங்களை விட நான் மூணு வயசுலாம் கூட இல்ல உமா, ரெண்டு வயசு ஏழு மாசம் தான் கூட அப்படின்னு சொல்லி அவங்க வாயாலே எல்லா உண்மையுமே சொல்லிடுறாங்க. இப்ப தங்கமயிலே அவங்க வாயால உண்மையை ஒத்துக்கிட்டதால சரவணன் தொடர்ச்சியா கேள்விக்கு மேல கேள்வியை அடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. இது வரைக்கும் நீ எவ்வளவு பொய் சொல்லியிருக்கேங்கிறத யோசிச்சு பாரு, ஒவ்வொரு மாசமும் உங்ககிட்ட இருந்து நான் ஒவ்வொரு பொய்யா கண்டுபிடிச்சிக்கிட்டே இருக்கிறேன், இதுக்கு மேல நீ என்னெல்லாம் விஷயத்தை மறைச்சு வச்சிருக்கேன்னு தெரியல, இதுக்கு மேல என்னால கண்டிப்பா பொறுமையாவே இருக்க முடியாது, எங்க அம்மா அம்மா மனசு கஷ்டப்படுங்கிற ஒரே காரணத்துக்காக இத்தனை நாளா நான் அமைதியா எல்லா விஷயம் தெரிஞ்சிருந்து யார்கிட்டயும் சொல்லாம அமைதியா இருந்தேன், ஆனா இதுக்கு மேல கண்டிப்பா அமைதியா இருக்க மாட்டேன், ஏன்னா நீ மறைச்சிருக்க உண்மையெல்லாம் என்னோட தூக்கத்தை கெடுத்துருது, என்னைய நிம்மதி இல்லாம பண்ணிருது, கண்டிப்பா இந்த விஷயத்துல நான் இன்னைக்கே வீட்டுல சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லிட்டு தங்கமேல கூப்பிட்டுக்கிட்டு சரவணன் வந்து மறுபடியும் கடைக்கு போயிடுறாரு. கடைக்கு போற வரைக்குமே தங்கமேல வந்து சரவணன் கிட்ட கெஞ்சிக்கிட்டே தான் இருக்காங்க. இருந்துமே சரவணன் வந்து தங்கமேல சுத்தமா கண்டுக்கிற மாதிரியே தெரியல. தங்கமேல கடையில இறக்கி விட்டுட்டு சரவணன் வந்து வீட்டுக்கு கிளம்பி போயிடுறாரு. தங்கமேல அழுதுகிட்டே வரதை பார்த்ததுமே இங்க மாணிக்கம் வந்துட்டு என்னமாச்சு மாப்பிள்ள சர்ப்ரைஸ் பண்றேன்னு சொல்லி கூட்டு போனாரு, நீ என்னமா அழுதுட்டு வர என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. இது எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நீங்க தான், இந்த கல்யாணம்லாம் எனக்கு வேண்டாம் நான் தான் ஏற்கனவே சொன்னேன்ல, நீங்க பொய் சொல்லி கல்யாணம் பண்ணது மட்டும் இல்லாம இப்ப எதுக்காக என்னோட ஆதார் கார்டு அவர் கையில கொடுத்தீங்க, ஆதார் கார்டுல தான் நிறைய விஷயம் இருக்கு, அது என்னைக்குமே அவரோட கையில கிடைக்க கூடாதுங்கிறத நம்ம ஏற்கனவே நானும் அம்மா சொல்லி வச்சோம்ல, அதெல்லாம் நீங்க மறந்துட்டீங்களா, எதுக்காக அவர் கையில ஆதார் கார்டை கொடுத்தீங்க, இப்ப ஆதார் கார்டுனால தான் அடுத்த பிரச்சனை வந்திருக்கு, அவரை விட எனக்கு ரெண்டு வயசு கூடங்கிற விஷயம் அவருக்கு தெரிஞ்சிருச்சு, ஆதார் கார்டு இப்ப அவரோட கையில தான் இருக்கு, அதை எடுத்து வீட்டுல காமிக்கிறேன்னு சொல்லி கிளம்பிட்டாரு, இப்ப நான் என்ன பண்றது அப்படின்னு சொல்லி தங்கமேல் புலம்பிட்டு இருக்காங்க. மாப்பிள்ளை தம்பி உனக்கு ஏதோ சர்ப்ரைஸ் பண்ண போறேன்னு சொல்லி தான் என்கிட்ட ஆதார் கார்டு கேட்டாரு, அதனால தான் நானும் கொடுத்தேன், இல்லைன்னா கூட கொடுத்துருக்க மாட்டேன், நீ சந்தோஷமா இருப்பேங்கிற ஒரே காரணத்துக்காக தான் நான் ஆதார் கார்டை கொடுத்தேன், ஆனா அதுல இவ்வளவு பெரிய பிரச்சனை வருங்கிறது எனக்கு தெரியாது, தெரிஞ்சதான் நானும் கொடுத்துருக்க மாட்டேன், விடு தங்கமேல் இதெல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது, எவ்வளவு பிரச்சனையை சமாளிச்சாச்சு, இந்த சின்ன பிரச்சனை நம்மளால சமாளிக்க முடியாதா, தைரியமா தங்கமேல் இன்னைக்கு வீட்டுக்கு வரப்ப நானும் கூட வரேன், வீட்டுல கேள்வி கேட்டாங்கன்னா அவங்களுக்கு நான் பதில் சொல்லிக்கிறேன், அதெல்லாம் இருக்கட்டும் தங்கமேலு, ஃபர்ஸ்ட் இந்த பழனி எங்க ஆளக்கானா, இவ்வளவு நேரம் ஐயுமே கடைக்கு வராம அந்த பழனி எங்க சுத்திக்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லி மாணிக்கம் கேக்குறாரு. அப்பதான் தங்கமேல் வந்து மாணிக்கத்துக்கிட்ட இனிமேல் பழனி சித்தப்பா கடைக்கெல்லாம் வரமாட்டாரு, அவருக்குன்னு சொந்தமா அவரோட அன்னைங்கெல்லாம் சேர்ந்து மளிகை கடை வச்சு கொடுத்துட்டாங்க, இனிமேல் அவர் கடைக்கெல்லாம் வரமாட்டாரு, அவரோட வேலையை சேர்த்து நம்ம தான் பாக்குற மாதிரி இருக்கும் அப்படி சொன்னதுமே இங்க மாணிக்கம் ரொம்பவே சாக்காயிடுறாரு. ஏமா பழனி இருக்கிறப்பதான் பழனி தான் டெலிவரிக்கும் போவாரு, பழனி வச்சுதான் குடோன்ல லோடு வந்தா இறக்கி வச்சுக்கிட்டு இருந்தோம், திடுதிப்புன்னு நம்ம பழனி சொந்தமா கடை ஆரம்பிச்சுட்டு போயிட்டா இப்ப பழனியோட வேலை எல்லாம் எங்க கடையில இருக்கிறது யாரு தான் பார்க்க முடியும், என்னால அவ்வளவு வேலை எல்லாம் பார்க்க முடியாது, ஏதோ இத்தனை நாளா பழனி இருக்கிறப்ப பழனி கிட்ட வேலை சொல்லிட்டு நம்மளாம் சமாளிச்சுட்டு ஜாலியா இருந்தோம், பழனி இல்லைன்னா அதுக்கப்புறம் சம்மந்தி நம்மளே வேலை வாங்க ஆரம்பிச்சிருவாரு, எனக்கு என்னமோ இது சரியா படலாமா, இனிமேல் பேசாம நான் கடைக்கு வரதை நிப்பாட்டிக்கிட்டுமா அப்படின்னு சொல்லி இங்க மாணிக்க யோசிச்சுட்டு இருக்காரு. இங்க என்ன பிரச்சனை போய்கிட்டு இருக்கு, இன்னைக்கு வீட்டுக்கு போனா என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, நீங்க வேற ஏன் பாப்பெல்லாம் பேசுறீங்கன்னு சொல்லி இங்க தங்கமேல் டென்ஷன் ஆயிட்டு இருக்காங்க. இங்க முத்துவேல் வீட்டுல பழனி வந்து அவங்க அண்ணங்க கிட்ட எனக்கு இந்த கடை ஆரம்பிக்கிறதுல சுத்தமா விருப்பமே கிடையாது, இருந்தாலுமே நீங்க ரெண்டு பேரும் கட்டாயப்படுத்துறீங்க, இங்க சோனியாவும் கடை ஆரம்பிக்கணும்னு விருப்பப்படுது, அந்த ஒரு காரணத்துக்காக தான் நான் சம்மதம் சொல்றேன், ஆனா எனக்காக நீங்க ஒன்னே ஒண்ணு மட்டும் பண்ணி ஆகணும், கடையோட திறப்பு விழாக்கு இந்த பாண்டியன் வீட்டுல இருக்க எல்லாருமே வரணும், அவங்க எல்லாருக்குமே நம்ம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து போய் அழைப்பிதழ் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பழனி வந்து ரூல்ஸ் போட ஆரம்பிச்சிட்டாரு. உன்னோட இஷ்டத்துக்குலாம் எதுவுமே பண்ண முடியாது, உன் வாழ்க்கை நல்லா இருக்கணுங்கிறக்காக தான் நாங்க கடையை ஆரம்பிச்சு கொடுக்குறோம், அந்த பாண்டியன் முன்னாடி நீ நல்லபடியா வாழணுங்கிறக்காக தான் உனக்கு கடையை ஆரம்பிச்சு கொடுக்குறோம், அப்படி இருக்கிறப்ப நீ அவங்க வீட்டாளுக்கே போய் பத்திரிக்கை வைக்கணும்னு சொல்லிட்டு இருக்கிற, அதெல்லாம் என்னால முடியாதுன்னு சொல்லி சக்திவேல் சொல்லிட்டு இருக்காரு. இருந்துமே பழனியோட ஆசையை நிறைவேற்றணுங்கிறக்காக இந்த சக்திவேலுக்கே தெரியாம பழனியை கூப்பிட்டு முத்துவேல் வந்து பழத்தட்டு எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு டைரக்டா அந்த கதிரோட ஆபீஸ்லயே போய் நின்னுறாங்க. இப்ப பழனி ஆசைப்பட்டபடியே கதிராஜ் ரெண்டு பேருக்குமே பத்திரிக்கை வச்சு கடை திறப்பு விழா கூப்பிட்டுறாரு. கூடி சீக்கிரமே இது மாதிரி நடந்து இந்த பழனி கடை ஆரம்பிக்கிற விஷயம் அது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம நல்லபடியா நடந்து முடிச்சா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க.